மேற்கு வங்கத்தில் தொகுதி பங்கீடு விவகாரத்தில் திரிணாமுல் காங்கிரசும் காங்கிரசும் முட்டிக்கொள்ள ஆரம்பித்துள்ளன. மம்தாவிடம் நாங்கள் பிச்சை கேட்கவில்லை என மேற்கு வங்க மாநில காங்கிரஸ் தலைவர் அதிர் ரஞ்சன் சௌத்ரி பேசியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
பாஜகவுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் இணைந்து INDIA என்ற பெயரில் கூட்டணியை அமைத்துள்ளன. காங்கிரசுடன் கூட்டணி வைக்க மறுத்து வந்த மேற்கு வங்க முதல்வர் mamta banerjee இறுதியில் கூட்டணியில் இணைந்தார். ஆனால் மேற்கு வங்கத்தில் இரண்டு கட்சிகளுக்கும் இடையே நடந்து வரும் மோதல் கூட்டணிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்துமா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. மேற்கு வங்கத்தில் 2 மக்களவை தொகுதிகளை மட்டுமே காங்கிரசுக்கு ஒதுக்க trinamool congress முடிவெடுத்துள்ளதாக தகவல் வெளியானது. இது காங்கிரஸ் கட்சியினருக்கு அதிருப்தியை கொடுத்துள்ளது. இதற்கு மேற்கு வங்க காங்கிரஸ் தலைவர் அதிர் ரஞ்சன் சௌத்ரி எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பேசிய அவர், மம்தா பானர்ஜியிடம் யார் பிச்சை கேட்கிறார்கள் என்று தெரியவில்லை. நாங்கள் பிச்சை எடுக்கவும் இல்லை. எங்களுக்கு அவருடைய தயவும் தேவையில்லை. எங்களுடைய சொந்த பலத்தால் வெல்ல முடியும். மம்தா பானர்ஜி கூட்டணி அமைய வேண்டும் என விரும்பவில்லை. கூட்டணி அமையவில்லை என்றால் பிரதமர் மோடி மகிழ்ச்சியாக இருப்பார். பிரதமர் மோடிக்கு மம்தா பானர்ஜி சேவை செய்கிறார் என விமர்சித்துள்ளார். மத்தியில் எதிர்க்கட்சிகள் இணைந்து கூட்டணி அமைத்தாலும் மாநிலங்களில் அந்த கட்சிகளுக்கிடையே பிரச்சினை நடந்து வருகிறது. பீகாரில் நிதிஷ்குமார், டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால், மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி என காங்கிரசுக்கு மோதல் வந்துள்ளது. INDIA கூட்டணியின் சரிவுக்கு இந்த மோதல் காரணமாக அமைய வாய்ப்புள்ளதாக சொல்கின்றனர் அரசியல் நோக்கர்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.